அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விரைவில் இவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி யார் யாருக்கெல்லாம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகம் முழுவதும் பார்க்கும்போது மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே ரூபாய் ஆயிரம் வந்து கல்லூரி மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது மாணவர்களுக்கும் விரைவில் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. கூடிய விரைவில் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதே போன்று இப்போ வரக்கூடிய ஜூன் மாதம் பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுவாங்க. அதே போன்று கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி கொடுக்கப்பட்டிருக்குங்க. மாதம் மாதம் ஜூன் மாதம் ஏழாம் தேதியும் ஜூன் மாதம் பாஞ்சாம் தேதியும் ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட்டு வராங்க. தற்போது நிலவரப்படி மாணவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் விரைவில் வழங்கப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பிக்கும் பணி வந்து தொடங்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் அட்டை கொடுத்த பிறகு அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். விரைவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட புதிய ரேஷன் அட்டை இணைக்கப்பட உள்ளது. அந்த இரண்டு லட்சம் நபர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். அவர்கள் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பெற விண்ணப்பித்த பிறகு அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதனால நீங்க புதிய ரேஷன் அட்டை பெற்ற பிறகு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ளலாம்னு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி கண்டிப்பாக வர விரைவில் வரக்கூடிய ஒரு புதிய திட்டம் என்ன அப்படின்னா, ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.